இனியவர்களே, ஒரு மனிதனின் புத்தி அந்த குடும்பத்தில் உள்ள மக்களின், அந்த சமூகத்தின் வளர்க்கப்படக்கூடிய எண்ணங்களில்தான் வளர்கிறது என்பது உண்மை. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஐந்து வயதிலேயே நல்ல புத்தியை கொடுத்தோம் என்று சொன்னால் அவர்கள் சிறந்திருப்பார்கள் என்பது உண்மை. இயேசுவின் புத்தி எப்படி இருந்தது? அன்னை மரியாள் போல, யோசேப்பு போல நேர்மையாளராக, கடவுளுக்கு பயந்தவராக இருந்தது. பனிரெண்டு வயசில் இயேசுவின் புத்தி என்னவாக இருந்தது? அந்த மறை வல்லுநர்கள் நடுவிலே ஒரு துணிவோடு விளக்கம் கேட்கவும் சொல்லவும் இருக்கக்கூடிய புத்தி இருந்தது. அவருடைய என்ன புத்தி இருந்தது? கடவுள் புத்தி இருந்தது, மனித புத்தி இருந்தது. அவரிடம் என்ன எண்ணம் வேட்கையாக இருந்தது? தன் சீடர்களை அழைத்து உங்களை மனிதர்களை பிடிப்பவர் ஆக்குவேன் என்பதுதான் இயேசு கிறிஸ்துவின் புத்தியாக இருந்தது. அந்த புத்தி அவர் வந்து விண்ணகம் போகிற வரைக்கும், ஏன் இன்னை வரைக்கும் கூட இன்றும் என்றும் மாறாத அவருடைய புத்தி மாறவே இல்லை என்பதுதான் உண்மை. அதை பற்றி தான் கொஞ்சம் பார்க்க போகிறோம். நம்மிடமும் நல்ல புத்தி இருந்தால் நம்ம என்னாலும் நல்லவர்கள் தான் என்பதையும் நம் உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மறையுரை. மூன்றாவது உயிர்ப்பு ஞாயிறிலே இருக்கிறோம். முதல் உயிர்ப்பு ஞாயிறிலே ஈஸ்டர் என்று கல் புரட்டப்பட்டு இருந்தது. ஆம், நமது தீமை, தவறு, கள்ளம், கபடு என்ற கல் புரட்டப்பட்டு விட்டது என்று சொன்னால் இயேசுவின் உயிர்ப்பு நல்வாழ்வு நம்மில் இருக்கும் என்பது முதல் வாரம். இரண்டாவது வாரத்தில் தோமையாருடைய நம்பிக்கை. ஆண்டவர் சொல்லுகிறார், கண்ணால் கண்டு நம்புகிறவர்களை விட கண்ணாமல் காண நம்புகிறவர்கள் பேறு பெற்றவர்கள். ஆகவே நம்மை பார்த்து நம்பிக்கையோடு இருங்கள் என்பது இரண்டாவது ஞாயிறு. மூன்றாவது ஞாயிறு பார்த்தோம் என்றால் இன்று அதிகம் ஆண்டவரை அன்பு செய். இது நம்ம புத்தியாக இருக்கணும். யார் கடவுளை அன்பு செய்கிறார்களோ, உண்மையாக கடவுளை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்பது அன்பு அல்ல, தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். கடவுளை உண்மையாகவே உள்ளத்தில் கொண்டிருப்பவர்கள் மனிதர்களோடு நல்ல உறவை கொண்ட புத்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். அன்பானவர்களை, என்னை பாருங்களேன், சீடர்களுடைய புத்தி என்னவா இருந்துச்சு? தூய ஆவியோடு இன்னும் இணையாத அவருடைய புத்தி மீண்டும் கடலுக்கு போற புத்தியா இருக்கு.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆண்டவர் இயேசு அடக்கம் பண்ணியாச்சு, அவரை பற்றி ஒன்றுமே தெரியலை, வாங்க வலையை போடுவோம். இனி பேதுரு தான் கூட்டிகிட்டு போகிறார் தலைவர். பேதுரு உடனே கூப்பிட்ட உடனே மற்றவங்களும் போவோம் என்று வலையை கடலுக்குள் வீசுகின்றார்கள். அன்பானவர்களே, அவருடைய புத்தி இன்னும் முழுசும் மாறவில்லை. இயேசுவால் ஆட்கொள்ளப்படவில்லை, தூய ஆவியால் நிரப்பப்படவில்லை. அதாவது மூணு வருஷம் அவரோடு இருந்தும் அவருடைய புத்தி சரி எல்லாம் முடிஞ்சு போச்சு, நம்ம பழைய நிலைக்கு திரும்புவோம் என்ற புத்தியாகத்தான் இருந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை தேடுகிறார். அதான் மனிதாபிமானமுள்ள அன்பு புத்தி. கடவுள் ஆண்டவர் மனிதராக வந்தவர், இஸ்ராயேல் மக்களை விடுதலை செய்வதற்காக இறங்கி வந்தவர், மனிதனாக நம்மிடையே வந்தவர். இவ்வளவு சொல்லி அந்த பயில கேட்கலையே என்று அவர்களை விலக்கி விடாமல் அவர்களை தேடி தோழர்களே பிள்ளைகளே என அழைக்கக்கூடிய புத்தியை நாம் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நிகழ்விலிருந்து மூன்று பண்புகளை உள்ளத்தில் கொண்டிருக்க வேண்டும் என இன்றைய நற்செய்தி வாசகத்திலிருந்து உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஒன்று, நமக்கு தேவை என்னவென்று சொன்னால், நல்ல முடிவை எடுத்தீர்கள் என்று சொன்னால் நிலைத்திருங்கள். சில நேரங்கள் அந்த நல்ல முடிவில் விரிவாக்கம் இல்லை என்றால் தேவையில்லாத சுருக்கிக் கொள்ளுதல் இதெல்லாம் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் லட்சியத்தை விட்டு விலகிவிடக்கூடாது, பின் வந்து விடக்கூடாது. பல பேர் என்ன தெரியுங்களா, ஒரு தோல்வி, ஒரு பிரச்சனை, ஒரு வேதனை, ஒரு துன்பம், ஒரு இழப்பு, ஒரு நஷ்டம் வந்துட்டுனா போதும், எதுக்கு இந்த வேலை, நம்ம பின்னால் போயிடுவோம், நம்ம திரும்பிடுவோம். அன்னார்களே, அது இயேசுவின் புத்தி அல்ல. நாம் முடித்த வரைக்கும் நான் நிலைத்து நிற்பேன், உயர்ந்து வாழ முயற்சி எடுப்பேன், பின்வாங்க மாட்டேன் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். விவிலியத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பார்க்குறோம். யார் யார் தங்கள் முடிவிலிருந்து விலகாமல் இருந்தார்களோ அவர்கள்தான் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். ஆபிரகாமை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவரை நம்பினார், அவரோடு பயணப்பட்டார். தன் மகனை பலியாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கூட ஆண்டவர் வெளிப்படுத்திய பொழுது பின்வாங்கி விடவில்லை. அவர் நம்பிக்கையின் தந்தை என்று உயர்த்தப்பட்டார். கடவுளுக்கு அவர் தன்னை அர்ப்பணித்து விட்டவர். அந்த நம்பிக்கையிலே முழுமையாக இருந்தார். ஆனால் அவர் பின்வாங்கவில்லை, வெற்றி அடைந்தார். மோசேயை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் பல முணுமுணுப்புகள், பலவிதமான பிரச்சனைகள் அந்த இஸ்ராயேல் மக்கள் மத்தியிலிருந்து எழுந்த பொழுது கூட கடவுளுடைய அந்த அழைப்பை ஏற்ற பின்பு பின்வாங்கவில்லை, தொடர்ந்து பயணப்பட்டார் என்பதைத்தான் பார்க்கின்றோம். யோசுவாவை எடுத்துக்கொள்ளுங்கள். ஐயோ, மோசே செத்து போனார், கடவுள் அவருடைய வாழ்வில் பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் நாட்டை பார்க்க மாட்டார் சொல்லிட்டாரு, நமக்கு என்ன தகுதி இருக்கு என்று யோசுவா பின்வாங்கவில்லை. கடவுள் என்னை அழைத்திருக்கிறார், மோசே பணியை தொடர வைத்திருக்கிறார் என்று தொடர்ந்து சென்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்களே, அன்னை மரியாளை எடுத்துக்கொள்ளுங்கள், புனித யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். பல துன்பங்கள் பிரச்சனைகள் விழுந்த பொழுதும் பின்வாங்கி விடவில்லை. இறுதி வரை கடவுளுக்கு தங்களை அர்ப்பணித்தார். ஒன்று அரசர் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் எனக்கு ரொம்ப அருமையான ஒரு செய்தி பிடிக்கும் பார்த்துங்க. ஒன்று அரசர் பத்தொன்பது பத்தொன்பதுலேருந்து படித்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது எலியா ஆண்டவருடைய பணியை செய்து முடித்தவர் எலிசாவை பார்க்கின்றார். அவர் மீது தன் போர்வை வீசுகிறார். அவ்வளவுதான். கடவுள் பணியை தொடர், என் பணியை தொடர் என்று ஒரு போர்வையை அவர் மேலே போடுறார். அவ்வளவுதான். எலிசா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? மாடுகளை வைத்து ஏறு ஓட்டுக்கொண்டு இருந்தார். அவ்வளவுதான். அவர் பார்த்தார், கடவுள் அழைச்சிட்டார், இனி நான் திரும்பவே மாட்டேன், திரும்பி வரக்கூடாது, கடவுள் பணியிலே என்னை ஈடுபடுத்திக் கொள்வேன் என்று அந்த மாட்டை கொன்று போடுகிறார். அந்த கலப்பையை வெட்டி தீயில் பொசுக்குகின்றார். ஏனென்றால் கடவுள் பணிக்கு என்னை அர்ப்பணித்து விட்டேன், நான் திரும்பி வரமாட்டேன். அதனால தான் ஆண்டவர் இயேசு கூட அழகா சொல்லுவாங்க, கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்க்கலாகாது. ஆக முதல் கருத்து நம்ம மனசுல வச்சுக்கணும், ஆண்டவர் திரும்ப திரும்ப தன் புத்தியில நம்மை தேடி வருகிறார். ஆனால் நாம ஒரு காலும் எடுத்த கொள்கையிலிருந்து முயற்சியிலிருந்து பின்வாங்கிவிடக்கூடாது, திரும்பிவிடக்கூடாது என்பதை முதல் கருத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்விலும் சரி, கணவன் மனைவி இணைந்து எப்பொழுதும் வாழ வேண்டும். எந்த பிரச்சனை துன்பம் வந்தாலும் திரும்பிவிடக்கூடாது. பல திரும்பியவர்கள் வாழ்க்கை மோசமாக தெருவில் இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். திரும்பக்கூடாது. ஒரு வியாபாரமாக கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டும். படிப்பா நான் முடியாது என்று திரும்பக்கூடாது. நான் வென்றெடுப்பேன் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். சோம்பலாலும் தவறான பழக்க வழக்கத்தாலும் நமது வாழ்க்கையை வீணடித்து விடக்கூடாது. திரும்பாதே என்பதுதான் முதல் கருத்தாக இருக்கிறது. அன்பானவர்களே, இரண்டாவது கருத்தை பார்த்தோம் என்றால், பழையதை கிண்டி கொண்டு இருக்காதே, அது கெட்ட புத்தி. ஆண்டவர் இயேசுவின் புத்தி பழையதை தேடும் புத்தி அல்ல, புதியன படைப்போம் என்ற புத்தி. நல்லா யோசித்து பாருங்க. சீடர்களை தேடி வருகிறார் உயிர்த்த பின்பு. உயிர்த்த பின்பு மகதலா மரியாட்ட சொல்லி விடுகிறார், இரண்டு சீடர்களும் சொல்லிவிடுகிறார். இந்த நேரத்திலும் அவர்கள் மீண்டும் தொழிலுக்கு போயிட்டானுங்க.
வலையை கடலில் விரித்து விட்டார்கள், ஒன்றும் கிடைக்கவில்லை என்பது உண்மை செய்தி. ஆனால் அவங்க தொழிலுக்கு போயிட்டாங்க. ஆனால் இயேசு அவர்களை தேடி போகிறார். பழையதை கேட்கல. அவர் போய் நின்றுட்டு அவர்கிட்ட, என்னப்பா உங்களுக்கு எவ்வளோ சொன்னேன், மூணு முறை உங்கள்கிட்ட சொன்னேனே, நீ என் நம்பலை பத்தியலா, ஏன்ப்பா இப்படி பண்ணிட்டியே, என்ன கேட்கல. ஏ ஏன் திரும்ப உங்களை மனிதர்களை பிடிப்பவர் ஆக்குவேன்னு சொன்னேனே, நீ வலையில போட்டுட்டீல, என்னை கிண்டவில்லை. அந்த ஊதாரி மகன் ஓமையை சொல்லுவார் பார்த்தீங்களா? அந்த ஓமையில் அந்த தந்தை அந்த ஊதாரி திருந்தி வந்த மகனை அணைத்து கொள்வாரே ஓடி சென்று. அதுபோல ஆண்டவர் தன் புத்தி பழையன பார்க்க வேண்டும் என்பது அல்ல, மாறாக புதியன படைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்களிடம் வாருங்கள் சாப்பிடலாம் என்று அழைக்கின்றார். உங்க வீட்டிற்கு மீன்களை கொண்டாங்க, அவரும் மீன் சுட்டு வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, பழையது தவறு தீமையை கிண்டி கொண்டிருக்காதுங்க. உறவு இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது, வாழ்க்கை இருக்காது. நிறைய கெட்டுப்போன குடும்பங்கள் வீடு வீடாக போய் நின்று அவங்க கெட்ட புத்தியை வைத்துக்கொண்டு என் வீட்டில் அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு, அவன் இப்படி நடந்தான், இவன் இப்படி நடந்தான் என்று சொல்லி கொண்டிருப்பது தான். மாறாக இது நடந்து விட்டது, இந்த தவறு நடந்து விட்டது, நான் மீண்டும் உயர்வேன், மீண்டும் எழுவேன், மீண்டும் உழைப்பேன் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். வேடிக்கையாக கூட சொல்லுவாங்க பார்த்துங்க, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு மகள் கணவன் விட்டு வீட்டுக்கு வந்தாள். அம்மா அப்பா என்ன நீங்கள் வந்திருக்கா அப்படின்னாங்க. என் புருஷன் கூட வாழ முடியாது, அஞ்சு வருஷம் வாழ்ந்தால அப்புறம் என்ன, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, வாழ முடியாது, நான் நம்ம வீட்டில் தான் இருப்பேன். எம்மா முடிஞ்சு போச்சு, உன் பொருளை ஒன்று அங்கே விற்றுட்டோம், எக்ஸ்பைரி டேட்டு முடிஞ்சு போச்சு, இனி நான் உங்களை திரும்ப வாங்க முடியாது, உனக்கு கதை முடிஞ்சு போச்சுமா, உனக்கு எனக்கு ஒரே முடிஞ்சு போச்சு, தீந்து போச்சு, அங்கே போய் கடை, நாங்களும் காலாவதியான ஆள், நீனும் காலாவதியான ஆள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது நீ ரெண்டு பேரும் தான், போய் வாழுங்க. அன்பானவர்களே, இதுதான் நல்ல புத்தி. ஐயோ மவளே, ஐயோ மகனே, அப்படி இப்படி என்பதல்ல. தோல்வி வந்துட்டா, பிரச்சனை வந்துட்டா, இதை விடு, பழையதை விடு, தவறுல இருந்து கத்துக்க, புதியதை படை என சொல்வதுதான் சிறந்த புத்தியாக இருக்க முடியும். ஆகவே இயேசுவிடம் இருந்த புத்தி பழையதை கிண்ட வேண்டும் என்பது அல்ல, ஐயோ அவர்களை அரவணைத்து அவர்கள் வழியாக வழி நடத்துவோம் என்ற புத்தி. மூன்றாவது பாருங்க, அன்பு செய்யும் புத்தி.
அதை கொண்டிருக்க போதும். அவர் பேதுருட்ட ஒரு இன்டர்வியூ நடத்துகிறார். என்ன நேர்காணல். நேர்காணல்ல நீ என்ன படிச்சியா, நீ நேர்மையாக இருந்தியா, நீ ஒழுக்கமாக இருந்தியா, உனக்கு அனுபவம் இருக்கா, நீ இறையரசு பற்றி அறிவிப்பியா, வரக்கூடிய துன்பங்களெல்லாம் அடைந்து கொள்வாயா, உங்கள் வீட்டு பின்பலம் என்ன, உங்கள் அம்மா அப்பா ஒன்றும் கேட்கல. மூணு வார்த்தை கேட்குறாரு பாருங்களேன், ரொம்ப அருமையாக. முதல் வார்த்தை, எல்லாவற்றையும் விட, எல்லாரையும் விட என்றும் இருக்கிறது. ஆனால் மூல மொழியில் பார்த்தோம் என்றால் எல்லாவற்றையும் விட. ஏன்னா அவர் தான் நிறைய மீன் போட்ட உடனே ஐயோ ஆண்டவர் தான் நினைச்சார். அதற்கு அடுத்தால வரக்கூடிய செய்தி என்கின்ற காரணத்தினால் எல்லாவற்றையும் விட, அதாவது மனிதர்கள், பொருட்கள், இந்த மீன்பாடு, இந்த செல்வம், இவற்றை விட என்னை நீ அன்பு செய்கிறாயா? அன்பு தான் அடிப்படை. ஏன்னா இயேசுக்கு அன்பு புத்தி. கடவுள் மனிதனானார், மனிதன் தப்பு பண்ணுறான், திரும்ப வருகிறார், அன்பு செய்கிறார், சிலுவையில் இருக்கும் பொழுதும் மன்னிப்பு கேட்கிறார். அந்த புத்தி. அதனால தான் முதல்ல கேட்குறாங்க, எல்லாவற்றையும் விட என்னை நீ அன்பு செய்கிறாயா? ஆமாண்டவர். ரெண்டாவது கேட்கிறார், நீ என்னை அன்பு செய்கிறாயா? பர்சனலாக கேட்கிறார். நீ என்னை, ஒரே இதில் பத்துங்க, நல்லா கவனிச்சு படிச்சு பாருங்க, அருமையா இருக்கும். நீ என்னை அன்பு செய்கிறாயா? ஆமாண்டவரே, உம்மை அன்பு செய்கிறேன். மூணாவது கேள்வி பாருங்க, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா? அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னுடைய புத்தி, உனக்கு என்னுடைய அன்பு, என்னிடம் அன்பு, உனக்கு என்னிடம் அன்பு, அதாவது என்னுடைய விருப்பம் ஆசை நிறைவேற்றக்கூடிய புத்தி உண்டா? ஆமாண்டவரே, எல்லாம் உமக்கு தெரியுமே, நீ என் ஆடுகளை மேய் என்று சொல்லுகின்றார். அன்பானவர்களே, அருமையான கருத்து, உள்வாங்கிக் கொள்வோம். ஐந்துல நம்ம குடும்பத்தில் சமூகத்தில் கிறிஸ்தவ புத்தி என்ன புத்தி அப்படின்னா, முதல் புத்தி பின்வாங்காத புத்தி. முயற்சி முயற்சி, முன்னேற்ற, தோல்விகள், பிரச்சனைகள், வேதனைகள் வந்தாலும் நான் உயர்வேன், பின்வாங்க மாட்டேன் என்பது நமது புத்தியாக இருக்க வேண்டும், இயேசு புத்தி போல. இரண்டாவதாக, பழசெல்லாம் நோண்டி நோண்டி நான் அழுது புலம்பி இப்படி அப்படி என்பதை விட அந்த பிரச்சனைகளை தோல்விகளை படிக்கற்களாக வைத்துக்கொண்டு நான் மீண்டும் முயல்வேன் என்ற புத்தி. மூன்றாவது, அன்பு செய்யும் புத்தி இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வு, நமது குடும்ப வாழ்வு, சமூக வாழ்வு உயர்ந்துவிடும். ஆண்டவர் நமக்கும் பேதுருவிடம் கொடுத்த திறவுகோல்களை தந்து மகிழ்வாக வாழுங்கள் மண்ணிலும் விண்ணிலும் என சொல்வார். அத்தகைய வாழ்வை பெற்றுக்கொள்ள நல்ல புத்தியோடு, இயேசுவின் புத்தியோடு நாம் நமது வாழ்வில் நடந்திடுவோம். நன்றி, வணக்கம்.